இந்திய பெருங்கடலில் உள்ள தீவு ஒன்றில் மூன்று ஆண்டுகளாக சிக்கி தவித்த இலங்கை தமிழர்கள் பிரித்தானியாவுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி கனடாவுக்கு செல்லும் நோக்கில் புறப்பட்ட இலங்கை தமிழர்கள் பயணித்த படகொன்று நடுக்கடலில் சிக்கியுள்ளது. பிரித்தானிய கடற்படை அவர்களை மீட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் பிரித்தானியாவுக்கு கொண்டு செல்லப்படாமல் பிரித்தானியாவின் கடல் கடந்த பிரதேசமான டியாகோ கார்சியா எனும் தீவுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சுமார் மூன்று ஆண்டுகளாக அவர்கள் அனைவரும் அந்த தீவிலேயே அடைப்பட்டிருந்தார்கள். குறைவான இடத்தில் ஒரே கூடாரத்துக்குள் பலர் தங்க வைக்கப்பட்டிருக்க, ஆண்கள் சிலர் தாக்குதல்களுக்கும் பெண்கள் உடல் ரீதியான வன்முறைகளுக்கும் ஆளாக சிறு பிள்ளைகளுக்கு சரியான பாதுகாப்பின்றி அவர்களும் அவர்களை குறித்து அவர்கள் பெற்றோரும் அச்சத்துடனேயே வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் டியாகோ கார்சியா தீவில் மூன்று ஆண்டுகளாக சிக்கி தவித்த இலங்கை தமிழர்களில் பெரும்பாலானோர் பிரித்தானியாவுக்கு அழைத்து வரப்பட்டனர். ஆறு மாதங்களுக்கு அவர்கள் பிரித்தானியாவில் தங்க அனுமதி அளிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு பிரித்தானிய உள்துறை அலுவலகம் நிதி உதவியும் செய்ய உள்ளதாக பிபிசி ஊடகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அந்த இலங்கை தமிழர்களில் மருத்துவ சிகிச்சைக்காக ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளவர்களும் இன்று பிரித்தானியாவுக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். என்றாலும் மூன்று பேர் மீது மட்டும் குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் அவர்கள் தொடர்ந்து டியாகோ கார்சியாவிலேயே தான் வைக்கப்பட்டிருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.